முதன் முதல்ல RAP SONG பாடியவர் யார் தெரியுமா? இன்னைக்கு நிறையா RAP SONG பாடக்கூடிய பாடகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. திருக்குறள் அறிவுலேருந்து, ஹிப்ஹாப் ஆதியிலிருந்து, அனிருத்திலிருந்து நிறைய பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக ஒருத்தர் இருக்கிறார். அதுவும் தமிழ் பாடல்களில் தமிழ் பாடல்கள் மூலமாக நிறைய பாடல்களை எழுதி அறிமுகமானவர் தான் இவர். இன்றைக்கும் கோயில்களில் இவருடைய பாடல்கள் ஒலிக்காத நாளே கிடையாது. இவருடைய பாடல்கள் அப்படி ஒரு பாட்டு. இவர்தான் அந்த ரேப் என்கிற அந்த சாங்கை உருவாக்கியவர். முதன் முதலில் பாடியவர் இவர்தான். அவர் யார்? வாருங்கள் பார்ப்போம். முத்தை தெரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்குரு வித்துக்குருபரை என ஓதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர்க்கு தமரரும் அடிபேன பத்து தலைதக்க கனைதொரு ஒற்றை கிரை மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பச்சத்துடன் ரச்சித்தருளுவதொரு நாளே தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிரவெனே திக்கொக்க நடிகக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்கு தரிகடமென ஓதும் கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புதை புக்கு பிடியென முதுக்கூகை குற்புற்றெழு நட்பற்ற உணரை வெட்டி பழியிட்டு குலகிரி குத்துப்பறை ஒத்த பொறவல பெருமானே என்று சொல்லக்கூடிய இந்த பாட்டை எழுதியவர் யார் தெரியுமா? இவர்தான் அருணகிரிநாதர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு புலவர். முருகப்பெருமான் மீது இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடலுடைய சந்தத்தை பாருங்களே. RAP SONG மாதிரியே, இந்த ரேப் பாடல் மாதிரியே வரக்கூடிய ஒரு பாட்டாக நாம் பார்க்க முடியும். இன்னொரு பாட்டுமே இவர் பாடியிருக்கிறார். அந்த பாட்டு என்னன்னா, தரணியில் அரணிய முரநிற நியனுடல் தனைநக நுதிகொடு சாடோங்கு நெடுங்கிரியோடேந்து பயங்கரி தமருக பரிபுற ஒளிகொடு நடனவில் சரணிய சதுர்மறை தாதாம்புய மந்திர வேதாந்த பரம்பரை சரிவளை விரிசடை எரிபுரை வடிவினல் சததல முகுளித தாமாங்குசமென்றிரு தாளாந்தர் அம்பிகை தருபதி சுரரோடு சருவிய அசுரர்கள் தடமணி முடிபொடி தான் நாம்படி செங்கையில் வேல் வாங்கிய சங்கரி இரண கிரண கடமைன்றுக மதபுல கிதவிள முளையில நீர் தாங்கி நுடங்கிய நூல் போன்ற மருங்கினல் இறுகிய சிறு பிறைய இருடையமபடர் எனதுயிர் கொலவரின் யானேங்குதல் கண்டது தானேன்று கொழுங்குயில் இடுபலி கொடுதிரு இரவலர் இடர்கெட விடுமன கரதல ஏகாம்பர இந்திரை மோகாங்க சுமங்கலை எழுதிய படமென இருளடி சுரரடி இணைதொழு மவுனிகள் ஏகாந்த சுலந்தரு பாசாங்குச சுந்தரி கரணமும் மரணமும் மலமொடு முடல்படு கடுவினை கெடநினை காலாந்தரி கந்தர நீலாஞ்சனி நஞ்சுமுள் கனலெறி கணபன குணமணி யணிபணி கணவளை மரகத காசாம்பர கஞ்சுளி தூசாம்படி கொண்டவள் கனைகளல் நினையலர் உயிரவி பைரவி கௌரிக மலைகுலை காதார்ந்த செழுங்கழு நீர் தோய்ந்த பெருந்திரு கரைபுலி திருமுக கருணை எழுகெழு கடநிலை பெறவளர் காவேந்திய பைங்கிளி பா சாம்பவி தந்தவன் அறநெடு வடவரை அடியொடு பொடிபட அலைகடல் கெட அயல் வேல் வாங்கிய செந்தமிழ் நூலோன் குமரன் குகன் ஆறுமுக நொறுபது தொடிபுரு அபிநவ அழகிய குரமகள் தார்வேந்த புயன் பகையாமார்ந்த அந்தகன் அடன்மிகு கடதட விகடித மதகளி அரணவ தமுமக லாமார்ந்தகள் சிந்தையில் வாழ்வாம்படி செந்திலில் அதிபதி எனவரு பெருதிரள் முருகனை அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே என்று சொல்லக்கூடிய இந்த பாடலும் நாம் படிக்கிற போது அந்த சந்தத்தினை பார்க்கிற போது ரேப் என்கிற அந்த பாடல் வடிவமாக நாம் படிக்க முடியும். அப்படி அந்த ரேப் பாடலை எழுதியவர் முதன் முதலாக எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் தான். முருகப்பெருமான் மீது இந்த பக்தி பாடலை, இந்த திருப்புகழை பாடியிருக்கிறார். இந்த திருப்புகழை படிக்கிற போது நாம் இந்த சந்தத்தோடு படிக்க வேண்டும். இப்படி படித்தால் இன்றைக்கு ரேப் என்று சொல்லக்கூடிய அந்த பாடல் நமக்கு அந்த சந்தம் இங்கே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.